கொள்ள வேண்டி தாயா எனக்கு தானெழுந்தருளி மாயா பிறவி மயக்கமறுத்து திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தன் முழந்தனில் புகுந்து குருவடிவாகி குவலயன் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என வாடா வகைதான் மகிழ்ந்தென கருளி கோடாயுதத்தார் கொடுவினை களைந்தே புவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புரு கருணை நிதன கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அருள் திருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தென கருளி மலமொரு மூன்றின் மயக்கமறுத்து ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதுங்காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரையறுத்தே இடை பிங்களையின் எழுத்தறிவித்து கடையில் சுழிமுனை கவடமுங்காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய சபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதி தனியக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடச்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி ஷண்முகதூலமும் சதுர்முக சூட்சமும் என் முகமாக இனிதன கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தெரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதன கருளி என்னை அறிவித்து என கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்ல மனோலயம் தேக்கிய எந்தன் சிந்தை தெளிவித்து இருள் வெளி இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்த தழுத்தி என் செவியில் எல்லை இல்லா ஆனந்தமளித்து அல்லல் களைந்தே அருள் வழிகாட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கப்பாலாய் கணுமுற்றி.
நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குலத்துடன் கூட்டி அஞ்சு அகரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கருத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலைய தந்தனையாண்ட வித்தக விநாயக விரை கரல் சரணே, வித்தக விநாயக விரை கழல் சரணே. நன்றி.
நிறைகனி அப்போமுடவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் உத்தியில் உறைபவர் கற்பகம் எனவினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருள் திரள் புய மதயானை மத்தளவயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சீவ நுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணிபடும் அப்புண மதனிடை இவமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. அத்துயரது கொடு சுப்பிரமணிபடும் அப்புண மதனிடை இவமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருள் திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே.
பக்கர விசித்திரமணி பொற்களனை இட்ட நடை பச்சை எனும் முக்ரதுர கபுனீப பக்கும வளத்துடையும் அக்குவடு பட்டொழிய பட்டருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கது மதிக்க வரும் குக்குடம் உரட்சிதரும் சிற்றடிய முற்றிய பன்னிருதோலும் செய்ப்பதியும் வைத்த உயர் திருப்புகழ் விருப்பமுடு செப்பன கருகை மறவேனே செப்பன கருகை மறவேனே செப்பன கருகை மறவேனே. இக்கவரை நற்கணிகள் சர்க்கரை பருப்புடனை எல் பொறி அவள் தோரை இளநீர்வன் எச்சில் பயரப்ப வகை பச்சரிசி விட்டு வெள்ளரி பழமிடுப்பல் வகை தனி மூலம் மிக்க அடி சிற்கடலை பட்சணமெனக்களொரு விக்கன சுமத்தனும் அருளாலே விற்பகுடில சடில விற்பக மரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே வித்தக மறுப்புடைய பெருமாளே வித்தக மறுப்புடைய பெருமாளே. திக்கது மதிக்க வரும் குக்குடமும் ரட்சிதரும் சிற்றடிய முற்றிய பன்னிருதோலும் செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமுடு செப்பன கருகை மறவேனே செப்பன கருகை மனவேனே செப்பன கருகை மனவேனே. நினது திருவடி சக்தி மயிர்கொடி நினைவு கருதிரு புத்தி கொடுத்திட நிறைய அமுதுசை முப்பழமப்பமும் நிகழ்பாழ்தே நெடிய வளைமுறிய கொடு லட்டுகம் நிரவி லரிசி பருப்பவளெல் பொறி நிகர வினிகத நிக்க நிவக்கமும் இளநீரும் மனது மகிழ்வோடு தொட்டகரத்தொரு மகுர சலநதி வைத்தது தீக்கர வளரும் கரிமுக ஒற்றைய மறுப்புனை வளமாக மறுவு மலர்புனை தொந்திர சொற்கொடு வளர்க குலைவிடி தொப்பன கூட்டொடு வனச பரிபர பொற்பதம் அச்சினை மறவேனே வனச பரிபர பொற்பதம் அர்ச்சனை மறவேனே.
தனன தன தன தெத்தனப்பல சிறிய அறுபதமொய்த்து திறப்புனுள் திரளும் ஒரு சதை பித்த பிண குடல் சிறி மூளை செரும உத்திர நிரப்பு செருக்குட இறைய வரவின நிறைத்த களத்திடை திமித திமி திமி மத்த கிடைக்கைகள் செகச்சே எனவே துகு துகு துத்தன ஒத்துகள் துடிக இடிமிக ஒத்து முழைக்கிட டிமுட டிமிடு முட்டிட்டிம உத்தவி எழுமோசை இகலி இவலீலலைகள் கைப்பறை கொட்டிட இரண பயிரவி கற்று நடித்திட எதிரும் நிசிசரரை பலியிட்டருள் பெருமாளே. எதிரும் எதிரும் நிசிசரரை பலிவிட்டருள் பெருமாளே. மரபும் மலர்புனை தொத்திர சொற்கொடு வளர்கை குழைபிடி தொப்பன கூட்டொடு பனச பரிவர பொற்பத அர்ச்சனை மறவேனே. விநாயகர் திருத்தாள். உம்பொர் தரு தெனுமணி கசிவாகி உண்கடலிற்றென முக துணர்வூரே இன்பரசத்தை பருகி பலகால்.